Let the world hear his word.
தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஒஹியோவில் உள்ள ஒரு நீதிமன்ற கட்டிடம் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு இடத்தில் அமைந்திருக்கிறது. அந்த கட்டிடத்தின் வடக்கு பகுதியில் விழும் மழை துளிகள் அந்த கட்டிடத்தில் வழிந்து செயின்ட் லாரன்ஸ் வளைகுடாவிற்கு போய் சேரும். ஆனால் அந்த நீதிமன்றத்தின் தெற்கு பகுதியில் விழும் மழைத்துளிகள் மிசிசிப்பி ஆற்றில் கலந்து அங்கிருந்து மெக்சிகோ வளைகுடாவிற்கு போய் சேரும். மழைத்துளிகள் வடக்கே போய் விழப்போகிறதா அல்லது தெற்கே விழப்போகிறதா என்பதை அதன் மீது வீசும் ஒரு மெல்லிய காற்று தீர்மானித்துவிடும். ஒரே கட்டடத்தில் தான் அந்த மழைத்துளிகள் விழுந்தன. ஆனால் அவை இறுதியில் போய் சேர்ந்த இடங்களுக்கு இடையே உள்ள தொலைவு சுமார் இரண்டாயிரம் மைல். மழைத்துளிகள் எங்கே போய் சேருகிறது என்பதை தீர்மானிப்பது அதன் மீது வீசும் மெல்லிய காற்று. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாம் பிறருக்கு செய்யும் நற்செயல்களும் அவர்களோடு பேசும் தேவனுடைய வார்த்தைகளும் அவர்களின் பாதையை வெகுவாக மாற்றிவிடும். பாதாளத்திற்கு நேராக செல்லுகிறவர்களின் பாதை மாறி அவர்கள் பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமானால் நாம் அவர்களோடு தேவ வசனத்தை கொண்டு பேச வேண்டும். நாம் அவர்களுக்கு காட்டும் அன்பும் இரக்கமும் அவர்கள் பாதையை மாற்றக்கூடும். தன்னுடைய எஜமானாகிய பிலமோனிடம் திருடி பின்பு அவரை விட்டு ஓடி போன ஒநேசிமு பவுல் பேசிய தேவனுடைய வார்த்தைகளால் தொடப்பட்டார். அவருடைய திருட்டு சுபாவம் மாறியது. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினார். மீண்டும் பிலமோன் அவரை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவருடைய வாழ்க்கை முறை மாறியது. இதே போலவே நம்முடைய தேசத்துக்கு வந்த மிஷனரிகள் நம்மை நேசித்து நம் தேசத்துக்கு செய்த நற்கிரியைகளால் பலருடைய வாழ்க்கை மாறியது. தங்கள் சுகத்தையும் சொகுசு வாழ்க்கையையும் துறந்து மக்களோடு மக்களாக கலந்து அவர்களுக்கு செய்த நற்கிரியைகள் மூலம் அநேகர் பரலோக பிரஜைகளாக மாறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, அழிவுக்கு நேராக போய்க் கொண்டிருக்கும் மக்களுக்கு நம் வார்த்தைகளும் நற்கிரியைகளும் நல்ல நம்பிக்கையை கொண்டு வரும். தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன் என்று யாக்கோபு ஐந்து இருபதில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவன் நமக்கு கொடுக்கும் தருணத்திற்கு தக்கதாக பிறரை வழி நடத்துவோம். God bless you. Have a good day.